வணக்கம். நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுக்காக சுவந்தா துசிதர். முதலில் தலைப்புச் செய்திகள். மின்சாரத்தை தொடர்ச்சியாக விநியோகிப்பதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக மின்சக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. மாணவர்களின் வருகையை கவனத்தில் கொள்ளாது கல்வி நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு ஆசிரியர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. இஸ்லாம் மார்க்கத்தை கற்பிப்பதற்கு வருகை தந்துள்ள 160 வெளிநாட்டு ஆசிரியர்கள் நாட்டில் தங்கியுள்ளனர். தமிழகத்தில் மறு வாக்குப்பதிவு இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இனி விரிவான செய்திகள். புராதன பொருளாக பயன்படுத்தப்படும் என வாள் தொடர்பில் அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தின் பொறுப்பதிகாரிக்கு அறிவிக்குமாறு பாதுகாப்பு செயலாளர் சாந்த கோட்டைகுட தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் வழங்கப்படும் பரிந்துரைகளுக்கு அமையவே அவற்றை தம்வசம் வைத்துக் கொள்ள முடியும் என அவர் கூறியுள்ளார். நிலவும் பாதுகாப்பு நிலைமையை கருத்தில் கொண்டு அவ்வாறான பொருட்கள் தொடர்பில் கட்டாயம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு அறிவிக்க வேண்டும் என பாதுகாப்பு செயலாளர் நாயகம் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை வாள் மற்றும் கூரிய ஆயுதங்களை போலீஸ் நிலையத்திடம் ஒப்படைப்பதற்கு வழங்கப்பட்ட கால அவகாசம் நேற்று நள்ளிரவுடன் முடிவுக்கு வந்தது. வாள் உள்ளிட்ட கூரிய ஆயுதங்களையோ போலீஸ் மற்றும் முப்படையினரின் சீருடைகளை ஒத்த சீருடைகளை வீட்டில் வைத்திருக்கும் பட்சத்தில் அவற்றை அருகிலுள்ள போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்குமாறு கடந்த 6ஆம் திகதி வரை கால அவகாசம் வழங்கப்பட்டதுடன் அது கால அவகாசம் மேலும் 48 மணித்தியாலங்களுக்கு நீடிக்கப்பட்டது. இஸ்லாமிய மார்க்கத்தை கற்பிப்பதற்காக நாட்டிற்கு வருகை தந்த 160 முஸ்லிம் இனத்தவர்கள் நாட்டில் தங்கியுள்ளதாக குடிவரவு குடியகல்வு திணைக்களம் தெரிவிக்கின்றது. பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், இந்தியா, எகிப்து ஆகிய நாடுகளிலிருந்து இவர்கள் நாட்டிற்கு வருகை தந்துள்ளதாக திணைக்களத்தின் சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார். அரச புலனாய்வு பிரிவு மற்றும் முஸ்லிம் விவகார அமைச்சு ஆகியவற்றின் பரிந்துரைக்கு அமைய குறித்த 160 பேருக்கும் விசா வழங்கப்பட்டுள்ளதாக குடிவரவு குடியகல்வு திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது. அவர்களுக்கான விசா காலம் முடிவடைந்ததன் பின்னர் நாட்டில் தங்கியிருக்க வேண்டுமாயின் அது குறித்து விடயத்திற்கு பொறுப்பான அமைச்சு மற்றும் புலனாய்வு பிரிவினரிடம் ஆலோசனைகளை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இஸ்லாமிய மார்க்கத்தை கற்பிப்பதற்காக நாட்டிற்கு வருகை தந்தவர்களில் பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புபட்டவர்கள் குறித்து புலனாய்வு பிரிவிற்கு தகவல்கள் கிடைத்துள்ளதுடன் விசா காலம் நிறைவடைவதற்கு முன்னர் அவர்கள் நாட்டிற்கு திருப்பி அனுப்பப்பட்டதாகவும் குடிவரவு குடியகல்வு திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. மாணவர்களின் பாடசாலை வருகை தொடர்பில் கவனத்தில் கொள்ளாமல் கல்வி நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு கல்வி அமைச்சு அனைத்து ஆசிரியரிடமும் கேட்டுக் கொண்டுள்ளது.
பாடசாலைகளில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் உறுதிப்படுத்தப்பட்டுள்ள போதிலும் மாணவர்களின் வருகையில் காணப்படும் குறைபாடுகள் காரணமாக பாடத்திட்டங்களை பூர்த்தி செய்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கல்வி அமைச்சின் செயலாளர் நிஹால் ரணசிங்க தெரிவிக்கின்றார். இந்த சூழ்நிலையை கருத்தில் கொண்டு பாடசாலைகளுக்கு சமூகம் அளிக்கும் மாணவர்களுக்கு கல்வி நடவடிக்கைகள் உரிய முறையில் முன்னெடுக்கப்பட வேண்டும் எனவும் கல்வி அமைச்சின் செயலாளர் மேலும் குறிப்பிடுகின்றார். இதேவேளை நாட்டின் 4 பகுதிகளில் உள்ள பாடசாலைகளில் மாணவர்களின் வருகையை குறைக்கும் வகையிலான போலி பிரசாரங்கள் தொடர்பில் தமக்கு தகவல் பதிவாகியுள்ளதாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். குருநாகல், கம்பளை மற்றும் நீர்கொழும்பு ஆகிய பகுதிகளில் இந்த சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் வலய கல்வி பணிப்பாளர்கள் தெளிவூட்ட வேண்டும் எனவும் கல்வி அமைச்சின் செயலாளர் மேலும் குறிப்பிடுகின்றார். பாதுகாப்பு தரப்பினர் மற்றும் பாடசாலை சமூகத்தினரால் சோதனைக்குட்படுத்தப்பட்ட நிலையிலேயே மாணவர்கள் பாடசாலைகளுக்குள் அனுமதிக்கப்படுவதாக அமைச்சின் செயலாளர் மேலும் குறிப்பிடுகின்றார். பாடசாலைகளின் பாதுகாப்பு இதுவரையில் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் கல்வி அமைச்சின் செயலாளர் நிஹால் ரணசிங்க மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
மின்சார விநியோகத்தை தொடர்ச்சியாக வழங்குவதில் சவாலை எதிர்நோக்கியுள்ளதாக மின்சக்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. நீர்மின் உற்பத்தி நிலையத்தினூடான மின் உற்பத்தி வீழ்ச்சி மற்றும் மின்சாரத்திற்கான நாளாந்த கேள்வி அதிகரித்தல் ஆகிய காரணிகளால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக அமைச்சின் ஊடக பேச்சாளர் சுலக்ஷண ஜெயவர்தன குறிப்பிட்டுள்ளார். இதனால் மின்சாரத்தை சிக்கனமாக பயன்படுத்துமாறும் மின்சக்தி அமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது. தேவேந்திர மீன்பிடி துறைமுகத்திலிருந்து கடலுக்கு சென்ற சுபுன்புத்தா 2 படகில் பயணித்த 5 மீனவர்கள் காணாமல் போயுள்ளதாக முறைப்பாடு பதிவாகியுள்ளது. குறித்த படகு கடந்த மார்ச் மாதம் கடலுக்கு சென்றுள்ளது. கிழக்கு கடற்பரப்பில் தொழிலுக்கு சென்ற மீனவர்கள் ஏப்ரல் 30ஆம் திகதி கடைசியாக தமது குடும்பங்களுடன் தொலைபேசியில் கலந்துரையாடியுள்ளதாக மீனவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் தெரிவிக்கின்றனர். ஏப்ரல் 30ஆம் திகதி இரவு புயலில் சிக்கிய நிலையில் குறித்த படகு மற்றும் கடலுக்கு சென்ற மற்றொரு படகான ராஜா 2 என்னும் படகு கடலில் கவிழ்ந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. ராஜா 2 படகில் பயணித்த மீனவர்களை சம்பா 7 என்னும் படகில் பயணித்த மீனவர்கள் மீட்டுள்ளனர். இவர்கள் இன்னமும் தேவேந்திரமுனை மீனவ துறைமுகத்தை வந்தடையவில்லை என நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய செய்தியாளர் தெரிவிக்கின்றார். மீன்பிடியில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த சுபுன்புத்தா படகிற்குள் நீர் நிறைந்ததை அவதானித்ததாக சம்பா படகில் பயணித்த மீனவர்கள் தெரிவிக்கின்றனர். இதுவரையில் குறித்த படகு தொடர்பிலான மேலதிக தகவல்கள் கிடைக்கப்பெறவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது.
கம்பளை நகரில் வாகனம் ஒன்றிலிருந்து 10 லட்சம் ரூபாய் பணம் கொள்ளையிடப்பட்டுள்ளது. நேற்று மாலை இந்த கொள்ளை சம்பவம் பதிவாகியுள்ளது. கம்பளை நகரின் பாலம் ஒன்றுக்கு அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த கார் ஒன்றிலிருந்து குறித்த பணம் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக நியூஸ் ஃபர்ஸ்டின் பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார். வங்கியிலிருந்து பணத்தை மீளப்பெற்ற நிலையில் குறித்த பணத்தை காரில் வைத்துவிட்டு கடைக்கு உரிமையாளர் சென்ற நிலையில் திருட்டு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. காரின் கதவு உடைக்கப்பட்ட நிலையில் பணம் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். கொள்ளை சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கம்பளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.